நம்ம சண்முகம் அவ்வளோ நம்பிக்கையோடு வந்து இப்போ சொல்லிட்டு போனாங்க. ஆனால் இப்போது அன்னத்துக்கு என்ன பதிலை சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் சண்முகம் வந்து இப்போ ரொம்பவே திரு திரு திருன்னு முழிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னத்துக்கு அது உயிருக்கு உயிரான வண்டி அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்க சொந்த காசில் வாங்கினது, அவங்களே சம்பாதிச்சு வாங்கினது, இப்படி பல விஷயம் அதில் இருந்துட்டு இருக்கு. என்னதான் புது வண்டி வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலுமே புது வண்டியெல்லாம் வந்து இப்போ வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ சொல்லுறாங்க. அதே மாதிரி அண்ணன் வந்து இப்போ இப்போ கூட கண்டிப்பாக மாமா வந்து இப்போ வண்டியை எப்படியாச்சும் மீட்டு கொண்டு வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும், அதாவது செல்லக்கிளியும் நம்ம சண்முகமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிற்கிறாங்க. அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணத்துக்கிட்ட நம்ம இப்போ என்ன பதிலை சொல்கிறது, வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காதுன்னு சொல்கிறதா, இல்லை என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே தகச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே நம்ம அண்ணத்துக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. என்ன மாமா வண்டி கிடைக்கலையா, சரி விடுங்க, வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வேறு வழி இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கன்வின்ஸ் ஆயிடுறாங்க. ஏன்னா அண்ணன் வந்து இப்போ ஃபீல் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக தன்னோட மாமாவான சண்முகம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவார் அப்படிங்கிறதுனால எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்காத மாதிரி சைலண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இதை பார்க்கும்போது சண்முகத்துக்கு நல்லாவே தெளிவாக புரிஞ்சிடுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ.